வேதனையின் மத்தியில், என் கண்ணீரின் மத்தியில், என்னுடைய வித்தியாசமான முரண்பாடுகளுக்கு மத்தியில், முரட்டாட்டங்களின் மத்தியில் அவர் சொல்லுகிறார், I will be gentle in your life. உன் வாழ்க்கையில ரொம்ப ஜென்டிலா இருப்பேன். அன்பானவர்களே, is not a crucial God. இன்றைக்கு நாம் பார்க்கிற மக்கள் எல்லாமே குரூஷியல் பீப்புள். உறவுகளில் பார்க்கிறோம் குரூஷியல், உலகத்திலே பார்க்கிறோம் குரூஷியல். ஆனா தேவன் சொல்லுகிறார், I will be gentle in your life. அதற்கு மூன்று திரைகளை பாருங்கள். Number one, goodness of God. இரண்டாவது த கிரேஷியஸ்னஸ் ஆஃப் காட். மூன்றாவது த குட்னஸ் ஆஃப் காட். அவர் முதலா சொன்னேன் is is activity, அவருடைய செயல்பாடு. இரண்டாவது is attitude, அவருடைய குண நலன்கள். அவர் எப்படி நம்மை சந்திக்கிறாராம். அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, என் கோபம் அவர்களை விட்டு நீங்கும், அவனுக்கு பனியைப் போல இருப்பேன், அவன் வ- மலருவான், அவன் நிற்பான். யோசித்து பாருங்கள், இது எத்தனை பெரிய மேன்மை. தண்டிக்கப்பட வேண்டிய என்னை மலரச் செய்கிற கர்த்தர், அழிக்கப்பட வேண்டிய என்னை வேரூன்றி நிற்கச் செய்கிற கர்த்தர். இன்றைக்கு உலகமே அப்படித்தான். எப்பொழுது அவன் சாவான், அவன் பேர் எப்பொழுது ஒழியும் என்று நம்மேல் நோக்கமா இருக்கிற உலகத்திலே நம்மை வேரூன்றி நிலை பெறச் செய்கிற கர்த்தர். எனவேதான் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். அவர் யார் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளின் நாயகன், காட் ஆஃப் குட்னஸ், நன்மைகளின் நாயகன் மட்டுமல்ல, இரக்கத்தின் நாயகன். அவர் சொல்லுகிறார் கடைசி வார்த்தையில, I will be gentle in your life. இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளையே, இந்த வசனத்திலே ஆரம்பத்திலே சொல்லுகிறார், நீ விழுந்தாய். பதினாலு ஒன்னிலே நீ விழுந்து போனாய். ஜெபத்திலே, உறவுகளிலே, அன்பிலே, கொடுப்பதிலே, அர்ப்பணத்திலே விழுந்து போனாய். In spite of all my failures, அவருடைய வீழ்ச்சியின் மத்தியில் அன்பானவர்களே, அவருடைய த குட்னஸ் ஆஃப் காட், இரண்டாவது த கிரேஷியஸ்னஸ் ஆஃப் காட், மூன்றாவது த ஜென்டில்னஸ் ஆஃப் காட். அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, அவருடைய ஆளுகை, அவருடைய மேன்மை. ஆரம்பத்துல சொன்னேனே, அவருடைய செயல்பாடு, அவருடைய சுபாவங்கள். மூன்றாவது அவருடைய என்- என்னை சந்திக்கும் விதம் எப்படி சந்திக்கிறாராம். அன்பானவர்களே, அன்பாக, இரக்கமாக, தயவாக. அது மட்டுமல்ல, அதோடு கூட அவர் சொ- அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் அவனை வாசனை வீசுகிற மனிதனாய் மாற்றுவேன். இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, உன் வீழ்ச்சியின் மத்தியில், உன்னுடைய எல்லா விதமான நிலைகள் மத்தியிலும் உன்னை அறிந்த கர்த்தர் அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட அந்த வனாந்திரத்திலே நயங்காட்டுவேன். அவர் சொல்லுகிற வார்த்தை, அவருடைய வார்த்தைகள் இன்றைக்கும் உன் வாழ்க்கையிலே கிரியை செய்ய வல்லமை உள்ளதா இருக்கிறது. நான் ஆரம்பத்தை சொன்ன போல the promise of God, மூன்று விதமாக சொல்கிறார், நான் செய்வேன், நான் செய்வேன்.